Hi friends, உங்கள் Gs creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது litchi silk sarees. pattu saree மாதிரியே உங்களுக்கு சில்க் சாரியில் வரும். இதோட ப்ரைஸ் ஜஸ்ட்டு 350லேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. 350 ரூபாய்க்கு உங்களுக்கு நாங்கள் ஷிப் பண்ணுறோம். இதில் வந்து ஒரு 3-4 டைப்பில் உங்களுக்கு இருக்குது. செல்ஃப் டிசைன், அதாவது கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோடு இருக்கிறதும் இருக்குது, இல்லை எல்லாமே சேம் கலர்லேயும் இருக்குது, ஜரி வச்சதும் இருக்குது, வித்தவுட் ஜரியில் இந்த மாதிரி காம்பினேஷன்லேயும் இருக்குது. நம்ம எல்லாமே ஒரு ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த saree வந்து இது பார்க்குறது உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ், பல்லு வந்து ஃபுல்லுமே இந்த மாதிரி ஜரி ஒர்க் வச்சு ரொம்ப அழகாக ரெட் கலரில் உங்களுக்கு வந்திருக்கு. ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ளவுஸ் வந்து உள்ளே நம்ம சொருகிற இடத்துல இருக்கிறதால நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ப்ளவுஸ் செப்பரேட்டாக 1 மீட்டர் வந்திருக்கும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா பிளைன் ப்ளவுஸ் கிடையாது. இந்த ஸ்லீவுக்கு இந்த பாருங்கள் இந்த ஜரி வந்திருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி அந்த டிசைன் வந்து பார்த்திங்கன்னா பாடியில் இருக்க சில்வர் கோல்டு அந்த காம்பினேஷன் காப்பர் அந்த டிசைன் வந்து இங்கே பாருங்கள் அந்த ப்ளவுஸ்லேயும் வந்திருக்கும். த்ரெட் ஒர்க்கில் ரொம்ப ரொம்ப மைனூட்டாக அழகாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரைஸில் யாருமே கொடுக்க முடியாத ரேட்டில் பாருங்கள். இந்த டிசைன் தான் அப்படியே இதில் இருக்குது. இதில் வந்து ஃபுல்லுமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நீட்டாக இருக்கும். உங்களுக்கு 1 மீட்டர் செப்பரேட் ப்ளவுஸு அதில் வந்து கட் பண்ணிக்கலாம் நீங்கள். 1 மீட்டர் வந்துடும். இதில் உள்ள சொருகிற இடத்துல இந்த லைன் கொடுத்துருப்பாங்க. மற்ற எல்லாமே பாடி ஃபுல்லுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பாருங்கள் இந்த டிசைன் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த டிசைனில் தான் வந்திருக்கும். எல்லாமே வந்து செல்ஃப் டிசைன், எதுவுமே ஃபாயில் பிரிண்ட்டு கிடையாது. உங்களுக்கு ஜரி ஒர்க்கு தான் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஜரியுமே ரொம்ப எல்லோவாக இல்லாமல் ரொம்ப மைனூட்டாக ரொம்ப ஒரு லைட்டாக உங்களுக்கு சாஃப்ட் லைட் வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சேம் saree உங்களுக்கு இதில் அவைலபிள் இருக்குது. இதில் வந்து ஒரு 4-5 கலர்ஸ் இருக்குது கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸில். அது இல்லாமல் கொஞ்சம் ஹெவி டிசைன் ஒர்க் வரும்பொழுது காஸ்ட் மாறும். இது வந்து ஃப்ளவர் டிசைன் தான் உங்களுக்கு போட்டிருக்கு. ஃப்ளாரல் டிசைன் இல்லாமல் உருவம் இருக்கிறதும் இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு செக் பண்ணிக்கிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சாஃப்டாக இருக்கும். இது பாருங்கள், இதில் எல்லாமே உங்களுக்கு என்ன கிடைக்குங்கிற கேட்லாக் அட்டாச் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு dark blue, sky blue, maroon, green எல்லாமே இந்த காம்பினேஷனில் கிடைக்கும். பிளாக்லேயுமே நம்மகிட்ட இருக்குது. இதில் பிளாக்கு, ரெட்டு, மஸ்டர்ட் எல்லோ எல்லாமே கிடைக்கும். பாருங்கள், ஸ்லீவ்ல இந்த மாதிரி தான் வந்திருக்கும். நான் உங்களுக்கு சொல்லி இந்த ஸ்லீவில் பார்டர் வந்திருக்கும்னு. அடுத்து இந்த ப்ளூ கலர் நல்லா டார்க் ப்ளூ உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். எப்படி இருக்குன்னு பாருங்களேன். ரொம்ப அழகாக அந்த ஜரி வந்து காப்பர் ஜரி அவ்வளோ அழகாக டிசைன் வீவிங் ரொம்ப நல்லாயிருக்கும். இது எல்லாமே ரெட் கலர் ப்ளவுஸ் தான். இதில் இருக்க கேட்லாகும் வீடியோவோட எண்டில் அட்டாச் பண்ணியிருக்கேன். ரெட் கலர் ப்ளவுஸ் தான் வந்திருக்கும். ஸ்லீவுக்கு ஜரி பார்டர் வந்திருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் இல்லாமல் ஃபுல்லாக செல்ஃப் எல்லாமே ஒரே டிசைன் தான் உங்களுக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரே டிசைனில் வர மாதிரி கொடுத்துருக்குறோம். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கலெக்ஷன்ஸு.
சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதுவுமே ஸ்லீவுக்கு வந்து உங்களுக்கு ஜரி வச்சு வந்திருக்கும். ஒரே கலரில் வரும் ப்ளவுஸு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரே சேமாக ப்ளைனாக அதே மாதிரி ப்ளவுஸு பல்லு எல்லாம் உங்களுக்கு சேமாக வேணுங்கிறவங்க இதை செலக்ட் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு 8 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. டிசைன்ஸ் நல்ல நிறைய டிசைன்ஸ் இதில் இருக்குது உங்களுக்கு. இந்த மாதிரி ரவுண்ட் டிசைன் மட்டும் இல்லாமல் செக்குடும் இருக்குது, ரெக்டாங்கிள் அந்த மாதிரி இருக்குது, ஃப்ளார்ஸ் போட்டதும் இருக்குது, பேர்ட்ஸ் போட்டதும் இருக்குது. எல்லாமே கேட்லாக் அட்டாச் பண்ணியிருக்கேன். எல்லாமே ஓப்பன் பண்ணி காமிக்க முடியல. அதே மாதிரி இது எதுவுமே உங்களுக்கு லைட் செட்டிங் கிடையாது. எல்லாமே ஜஸ்ட் ஃபோனில் அப்படியே டைரெக்டாக எடுக்கிற வீடியோஸ் தாங்க. பாருங்கள், இந்த saree தான் உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணி காமிச்சது. இதுதான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சேன். இதில் ஒரு 4 கலர்ஸ் இருக்குது. நல்ல எல்லாமே ப்ளூ, க்ரீன், எல்லோ, மஸ்டர்டு அந்த காம்பினேஷன்ஸில் இருக்குது. பார்த்துட்டு ஆர்டர் பிளேஸுங்க. அதே மாதிரி டார்க் ப்ளூ ஸ்கை ப்ளூ காம்பினேஷனும் இருக்குது. Dark blue with red combination இருக்குது. இது வந்து டார்க் ப்ளூ வித் இங்கே பாருங்கள் ஸ்கை ப்ளூ காம்பினேஷனில் ப்ளவுஸ்க்கு வந்து உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி ஸ்லீவுக்கு வந்து ஜரி ஒர்க் வச்சு வந்திருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். உங்களுக்கு பிளாக்ல வேணும், குட்டி குட்டியாக ஃப்ளார் டிசைன் போட்டோன்னா பிளாக்கு, ப்ளூ, க்ரீன் இந்த காம்பினேஷனில் இருக்குது. இது வந்து ஓப்பன் பண்ணி காமிச்சேன் அந்த பீஸோடது. இதோட கொஞ்சம் குவாலிட்டி ஒரு 450 அந்த ரேட்டில் வரும். இதுலேயுமே உங்களுக்கு எத்தனை பீஸ் வேணாலும் கிடைக்கும். சேமாக வேணுங்கிறவங்க கொஞ்சம் பிஃபோர் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. இது எல்லாமே நார்மல் வாஷ் தான், எதுவுமே வந்து உங்களுக்கு ட்ரை வாஷ் கிடையாது. நம்மகிட்ட மோஸ்ட்லி நார்மல் வாஷ் saree தான் நான் போட்டுட்ருக்கிறேன். இங்கே பாருங்கள், இது 2 கலர் காம்பினேஷன், அதாவது ஒரே காப்பர் கோல்டு அந்த மாதிரி டிசைன் இல்லாமல் இதில் silver with copper, silver with gold அந்த காம்பினேஷனில் இருக்குது. பல்லு வந்து கிராண்டாக உங்களுக்கு red colour, blue colour, green அந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பல்லு வித் ப்ளவுஸ் காம்பினேஷன் சூப்பரான ஒரு கலெக்ஷன். இது வந்து உங்களுக்கு 400 450 அந்த ரேட்டில் வரும். அக்யூரேட்டாக இந்த saree தான் இந்த ப்ரைஸ். நான் வீடியோ மூவிங்கில் இருக்கும்பொழுது சொல்ல முடியல. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க, நான் மெசேஜ் பண்ணுறேன். அதே மாதிரி நீங்கள் ரீசெல்லராக இருந்தீங்கன்னா டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கு நான் கேட்லாக் சென்ட் பண்ணுவேன். எல்லாருக்கும் எல்லா அவ்வளோவும் சென்ட் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. ஸோ நீங்கள் ஒரு பீஸ் எடுத்தாலும் சரி, 10 பீஸ் எடுத்தாலும் எல்லாமே நம்ம wholesale ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். ஆல் ஓவர் இந்தியா நாங்கள் ஷிப் பண்ணுறோம். ஒரு தமிழ்நாடு ஃபுல்லும் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணிகிட்ருக்குறோம். இது எல்லாமே நம்மகிட்ட ஹேண்ட் ஸ்டாக் அவைலபிள் இருக்க பீஸ். இந்த பீஸ் பாருங்கள், வியர் பண்ணதும் இதுதான் ஒரிஜினல் பிக்சர். உங்களுக்கு சாரியை வச்சு கொடுத்துருக்கேன் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். மஸ்டர்ட் வித் டார்க் ப்ளூ, இது வந்து ash colour with green combination. எல்லாமே ஒரு 350லேருந்து 450 ரேட்டுக்குள்ளே இந்த ஹெவி ஒர்க்கு இவ்வளோ சூப்பரான ஒரு கலெக்ஷன் யாருமே கொடுக்க முடியாத ரேட்டில் கொடுத்துட்ருக்கேன். பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நம்மளோட நெக்ஸ்ட் கலெக்ஷன் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். ஏன்னா நியூ கஸ்டமர் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா அடுத்தடுத்து நான் வீடியோ போடுறதை நீங்கள் பார்க்க முடியாது. வீடியோ பார்த்துட்டு உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணால் போதும். இது எல்லாமே நமக்கு எல்லாமே இங்கே பாருங்க, ஒரிஜினல் பிக்சர் எல்லாமே அட்டாச் பண்ணியிருக்கேன். இது ஒரிஜினல் பிக்சர் தான். இதில் வந்து 3 கலர்ஸ் இருக்குது. டார்க் ப்ளூ, பிளாக்கு, க்ரீன் இதெல்லாமே இருக்குது உங்கள்கிட்ட. பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வேறு ஒரு வீடியோவில் வேறு ஒரு கலெக்ஷனில் பார்க்கலாம். Thank you friends.